தமிழ் மொழி பற்று வளர்த்து எங்களுக்கு பாடம் எடுக்க வேணாம்னு சொல்லி கவர்னருக்கு முதலமைச்சர் கடிதம்.
ஆளுநர் திரும்ப திரும்ப தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு எதிராகவும் திராவிட அரசியலுக்கு எதிராகவும் கருத்துக்களை சொல்லி வருகிறார். முரண்பாடுகளை, தமிழ் மக்களுக்கு இடையில் உள்ள பாகுபாடுகளை வைத்து அரசியல் முரண்பாடுகளை வளர்த்து வருகிறார். அவரை திரும்ப பெற வேண்டும் என்று இந்திய ஒன்றிய அரசுக்கு நாம் பலமுறை வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் அவரை பயன்படுத்தி இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டு அரசியலுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவது கவலை அளிக்கிறது. ஆளுநரின் கருத்தை முதல்வர் கண்டித்திருப்பது வரவேற்கத்தக்க ஒன்று. அதை வழிமொழிகிறோம்.
ஓபிஎஸ் தரப்புல இருந்து ஒருத்தர் வந்து டிஎம்கே போய் சேர்ந்தாரு. செங்கோட்டையன் தவெகவுக்கு போறதா வந்து ஓபிஎஸ் தரப்புல இருந்து ஒருத்தர் போய் டிஎம்கே சேர்ந்திருக்காரு. இப்போ செங்கோட்டையன் வந்து தவெகவுக்கு போறதா ஒரு தகவல் வருது. அதிமுக இருந்து விலகிறவங்க எல்லாருமே தி திமுக தாவேக்கான்னு வேற மற்ற கட்சிக்கு போகும்போது அதிமுக வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பலம் பெறுமா?
இது குறித்து நீங்க அதிமுக தலைவரிடம் தான் கருத்து கேட்க வேண்டும். சுதந்திர போராட்ட வீரர் திரு பொல்லான், மறைந்த தியாகி பொல்லான் அவர்களின் நினைவு மணிமண்டபத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைத்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அளிக்கிறது. மாண்புமிகு முதல்வருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எமது நன்றியை உரித்தாக்குகிறோம்.